மகர ராசி மகர லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த டுவெண்ட்டி சிக்ஸ் மகரத்திற்கு மகத்தான பல மாற்றங்களை தரவிருக்குது. நல்ல அருமையான நேரம் மகரத்திற்குன்னு சொல்லலாம். நிறைய கஷ்டப்பட்டாச்சு, ஏழரை சனியிலிருந்து இன்னும் மீண்டு வர முடியல. அம்மா நீங்கள் நிறைய நல்ல பலன்கள் சொல்றீங்க, எங்களுக்கு இன்னும் நாங்கள் அறிந்த பாடு இல்லையே அப்படிங்கிறவங்க அதான் சொல்ல, பத்தாம் இடம் தான் உங்களை யாரும் நிரூபிக்கக்கூடியது. நல்ல மாமியார் வீட்டோட நல்ல இணக்கம் ஏற்படுது பெண்களுக்கு. தான் மாமியார் வீட்டிலேயே ஒரு நல்ல பேர் எடுத்துட்டு அதுக்கு மேலே என்ன இருக்குது அவங்களுக்கு சந்தோஷம். கணவன் வீட்டில் வந்து ரொம்ப நல்லா நான் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நான் அவங்களுக்காக தான்றத ஒரு அங்கீகாரம் எனக்கு கிடச்சிருச்சு. அதுதான் பெண்கள் மாரல் ஸ்டேட் ஃபஸ்ட்டு வர்றது. நல்ல நீட் எக்ஸாம்லாம் அவங்களுக்கு வந்து ஈஸியாக முடித்து நல்லா கவர்மெண்ட் சீட்டு கோட்டாவில் வந்து உங்களுக்கு ஜேஇ இதெல்லாம் வந்து இன்ஜினியரிங் சீட்டு நினச்ச மாதிரி காம்படிட்டிவ் எக்ஸாம்லாம் அப்படி பண்ணிவிடுவேன். நீங்கள் உங்களால் அவங்களுடைய கல்வி நிறுவனத்துக்கும் உங்களுக்கும் வந்து பெருமை சேரக்கூடிய அருமையான நேரம். அப்படின்னு முற்பகுதியில் வந்து உங்களுக்கு ஜூன் வரைக்கும் கொஞ்சம் வம்பு வழக்கு வியாஜியங்களில் பணம் குடுக்கல் வாங்கலாம் கொஞ்சம். ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சுவர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு மிகச் சிறப்பான பதிவு. டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எப்படிமா இருக்க போகுது அப்படின்னு ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் என் நண்பர்களுக்கு இந்த பதிவில் வந்து உங்களுக்கு அருமையான தகவல்கள் வந்து தரப்படவிருக்கு. பதிவினை வந்து முழுமையாக வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பொதுவாக டுவெண்ட்டி சிக்ஸ் எப்படிமா இருக்கும்? போன வருடம் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ஏற்றத்தாழ்வுகள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். உலகளாவிய போர்லேருந்து நிறைய வந்து இயற்கை சீற்றங்கள்ல இருந்து பெரிய அரசியல் மாற்றங்கள்ல இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். டுவெண்ட்டி சிக்ஸில் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு எப்பவும் பார்த்தீங்கன்னா சிம்மத்தில் கேதுவும் கும்பத்தில் ராகுவும் இருக்கும் பொழுது கேந்திரத்தில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது அரசியலில் மிகப்பெரிய மாற்றங்களையும் குழப்பங்களையும் ஒரு அதிரடியான திருப்பங்களையும் நம்ம எதிர்கொள்ளலாம். இந்த வருடம் உங்களுக்கு வந்து தமிழ் வருடமும் இந்த காலம் வந்து கொஞ்சம் சுமாரான ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்க வேண்டியது இருக்குன்னு சொல்லியிருக்கிறோம். இந்த வருடம் மட்டும் இல்லை, டுவெண்ட்டி தேர்ட்டி ஒன் வரைக்கும் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு வரைக்கும் இதே மாதிரியான ஒரு இக்கட்டான சூழலில் தான் நம்ம கடந்து வரப்போகிறோம். நல்ல நோய் தாக்கங்கள், அதே போல் நிறைய வந்து உலகளாவிய மாற்றங்கள்னு சொல்லியிருக்கிறோம். இப்போ இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஜூன் ரெண்டுக்கு மேலே நம்மளுக்கு பிரளய ராசியில வந்து என்ட்ரு ஆன பிறகே நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு சொல்லிட்டோம் இல்லையா ஏற்கனவே, இந்த அரசியல் அரசியல் சம்பந்தப்பட்ட தலைவருடைய உடல் ஆரோக்கியம் அவங்க பேருக்கு ஒரு களங்கம் ஏற்படாத வகையில் அவங்க பர்சனல் லைஃப்லலாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். எதெல்லாம் தலைமை இருக்கிறாங்க வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி அவங்கெல்லாம் வந்து டேக் கேர் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். அது மட்டும் இல்லை, நிறைய இயற்கை சீற்றங்கள், நாட்டில் ஏற்படக்கூடிய குழப்பங்கள், இதனால் வந்து நிறைய வந்து ஒரு இயற்கை இந்த பஞ்சபூதங்கள்லாம் ஒரு ப்ராப்பராகவே இருக்காது. இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, காலைல மழை பெய்யுது, அதுக்கப்புறம் வெயில் அடிக்குது, அப்புறம் திருப்பி எப்போ மழை பெய்யும் எப்போ வெயில் பெய்யும்லாம் சொல்ல முடியல. பஞ்சபூதங்களின் இயக்கங்களும் வந்து சரியில்லாமல் இருக்கிறதுனாலையும் நோய் தாக்கங்கள் வேற அதிகரிக்கும். அதே போல் நம்ம எல்லாம் என்ன பண்ணுவோம்னா திருப்பி பழையபடி நம்மளுடைய இயற்கையான வாழ்வுக்கு வந்து மாறினா மட்டுமே இதெல்லாம் வந்து கொஞ்சம் நம்ம வந்து ஹேண்டில் பண்ணிட்டு வந்தலாம். முன்ன மாதிரி கொரோனாக்கெல்லாம் லீவ் விடுவாங்கலாம் எதிர்பார்க்க முடியாது. இந்த காலகட்டம் ஆன்மீகம் அரசியல் தலைவர்களுக்கிடையே வந்து ஒரு காரசாரமாக விவாதங்கள் போடுவது, அவங்களுக்குள்ளேயே வந்து ஒரு பரபரப்பாக போகக்கூடிய சூழல்கள். இதற்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவிலேயே வந்து இப்போ தேர்தல் நேரமாகவும் வந்துடும் ஜூன் மாதத்துக்கு அப்புறம். அப்போ அரசியலில் ஒரே பரபரப்பு, உலகளாவிய அளவிலேயே இந்த அரசியல் அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல நிறைய வந்து ஒரு மாற்றங்கள், ஏற்றங்கள், குழப்பங்கள் எல்லாமே காணப்படும். அதனால நம்ம இந்த காலகட்டம் வந்து எல்லா வகையிலையுமே கொஞ்சம் வந்து ஏன்னா இப்போ நான் சரியில்லைன்னா அப்புறம் அப்படியே நம்ம வாழாமல் போயிடுவோமா அப்படிலாம் கிடையாது. என்னென்ன வழிபாடுகள் பண்ணணும், அதே போல் என்ன விதமான ஒரு சில இறைவனுடைய திருநாமங்களை நம்ம வந்து சொல்லி கொண்டிருக்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில வந்து என்னென்ன மாதிரி வந்து நம்ம இறை வழிபாடு ஒரு வாழ்வியல் மாற்றங்கள்லாம் நம்ம கடைபிடிக்கும் போது சிறப்பாக செயல்படலான்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் தங்கம் விலையை குறையுமாம்மா, இதுதான் எல்லாருடைய கேள்வியும் இருக்குது. தங்கெல்லாம் இனிமேல் வந்து விலை குறையறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குமான்றதெல்லாம் வந்து ரொம்ப குறைவு தான். நம்மளுடைய அன்றாட வந்து உற்பத்தி பொருட்கள்ல இருந்து இந்த காலகட்டம் விவசாயம்லாம் கொஞ்சம் ரொம்ப செழிக்கும். நம்ம எல்லாம் அதுக்கு வந்து உறுதுணையாக நிற்கணும். எங்கே வந்து விவசாயம் செழிக்குதோ அங்கெல்லாம் வந்து எல்லா துறையுமே வந்து ஷைன் ஆகும். ஏன்னா அடிப்படையே நம்மளுடைய வாழ்வாதாரமே வந்து விவசாயம்தான் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். இந்த நாட்களில் நல்லா ப பசுக்களுக்கு தானம் கொடுப்போம். சரிம்மா இப்படிலாம் சூழல் இருக்கு, என்னம்மா பண்ணலாம் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு பசுக்களுக்கு நிறைய தானம் கொடுப்பது, பசுக்கு வாழ்வாதாரத்துக்கு இந்த கறவை நின்ற பசுக்கள் இருக்கு இல்லையா, கோசாலைகள்ல எல்லாருமே ஒரு ஏன்றதுன்னா ஒரு பசுவுக்கு ஒரு வருடத்திற்கு என்ன நீங்கள் வந்து ஒரு டொனேட் பண்ண முடியுமோ தாராளமாக பண்ணலாம். அதை தாண்டி இந்த விவசாயிலாம் கஷ்டப்படுறாங்க இல்லையா, அவங்களுக்குலாம் கருப்பு ஆடுகள் வாங்கி கொடுக்கும் பொழுது உங்களுடைய முன்னோர்களின் ஆசையை முழுமையாக பெற்றுக்கொள்வீர்கள். அதனால இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து நிறைய வந்து ஒரு ஆரோக்கிய குறைபாடும், ஒரு இயற்கை சீற்றங்களும், ஒரு போர்க்கால நடவடிக்கையும், அதே போல் நம்மளுடைய இது பயங்கரவாதம் எல்லாமே வெடிகுண்டுல இருந்து நம்ம நாட்டை காக்கக்கூடிய சமூக விரோதியிலிருந்து எல்லாமே பாதுகாப்பாக தான் இருக்கணும், எல்லாமே வரும். அதே போல் நிறைய வந்து மாற்றங்கள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தலைமை பதவியில் இருக்கிறவங்க, அரசியல் துறையில் இருக்கிறவங்க, அரசியல் சார்ந்து அரசாங்கம் சார்ந்து அவங்கெல்லாம் அதிகப்படியான கவனமாகவும் இருக்கணும். நம்மளுமே வந்து பொதுமக்களுமே எல்லா வகையிலுமே கவனமாகவும் விழிப்புணர்வும் இருப்பது கூடுதல் சிறப்பு. மகர ராசி மகர லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த டுவெண்ட்டி சிக்ஸ் மகரத்திற்கு மகத்தான பல மாற்றங்களை தரவிருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்ல அருமையான நேரம் மகரத்திற்குன்னு சொல்லலாம். நிறைய கஷ்டப்பட்டாச்சு, ஏழரை சனியிலிருந்து இன்னும் மீண்டு வர முடியல, அம்மா நீங்கள் நிறைய நல்ல பலன்கள் சொல்கிறீங்க, எங்களுக்கு இன்னும் நாங்கள் அறிந்த பாடு இல்லையே அப்படின்றவங்களுக்கு உங்களுடைய லக்னங்களை பார்த்துக்கோங்க. ரிஷபம் உங்களுக்கு வந்து கடகம், கன்னி, விருச்சகம், மகரம், மீனமாக இருக்க பட்சத்தில் உங்களுக்கு கூடுதல் பலன்கள் நடக்க நிறைய வாய்ப்பு. ஏழாம் இடத்துக்கு வரார். ஆறிலிருந்து நிறைய நோய், கடன், எதிரி, வம்பு, வழக்கு, வியாஜியங்கள் நிறைய பட்டுட்டேன். இதே வந்து மகர ராசியாக இருந்து மீன லக்னமாக இருந்தவங்கலாம் வெளியே சொல்ல முடியாது. அவ்வளோ பட்ட சித்திரவதைகள்லாம் பெரிய சித்திரவதை அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ உடல் ரீதியாக, உறவுகள் ரீதியாக, கணவனால், மனைவியால், சொந்த பந்தங்களால், பிள்ளைகளால் பலதரப்பட்ட வகையிலும் பிரச்சனைகள், உடன் பிறந்தவர்களால், பொருளாதாரத்தில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் டே டு டே லைஃப்பில் அவங்க கடந்து வந்த நாட்களே ரொம்ப வந்து ஸ்ட்ரகிளிங் டைம் சொல்லலாம். இந்த காலகட்டம் சரராசியான கடகத்திற்கு வந்து அதை ஏழாம் இடமாகி உங்களுக்கு டைரக்ட் பார்வை போகும் சார். அப்போ உங்களுக்கு இருபது வயசு குறைஞ்சிரும். நல்லா புது தெளிவு தெம் அப்போ புது பொலிவு தெம்புடன் மகரம் சிகரத்தை தொடப்போகுது அப்படின்னு சொல்லலாம். நல்ல உத்வேகம் வந்துடும். நல்ல உத்வேகம், நல்ல ஆற்றல், நல்ல வந்து ஒரு திறமை, உங்களுக்கான ஒரு சிறப்பு. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம் இந்த காலகட்டம் வந்து மன நிறைவு. நம்ம எப்போ மன நிறைவு அடையும்? அப்பா போதும் அப்படின்னும் போது அந்த போதும் போதும்னு சொல்கிற அளவுக்கு இப்போ உங்களுக்கு நன்மைகள் நடைய நடக்க போகுது. உங்களுக்கு நல்ல தன வருவாய், நல்ல வந்து ஒரு சொல்வாக்கு செல்வாக்கு இது எல்லாமே கொடுக்க போகுது. நல்ல கான்டாக்ட்ஸு, நல்ல பேர் புகழ் அங்கீகாரம், தொழிலை நல்ல விருத்தி. இது வரைக்கும் வந்து தொழிலே இல்லாதவங்களுக்கு புதிய தொழில், நல்ல வாய்ப்புகள், நல்ல பொருளாதார முன்னேற்றம், நல்ல வாழ்க்கை முன்னேற்றம், நல்ல வந்து திருமண வாழ்க்கை. திருமண வாழ்க்கையில் இதோட மகரத்தில் ஏழரை சனியில் பிரிஞ்சவங்களாம் இப்போ வந்து ஒன்று கூடிறது, இல்லை அவங்களுடைய மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கில் வேறு திருமணம் நடைபெறுவது, புத்திர பாக்கியம் கிடைப்பது, ரெண்டாவது குழந்தை பத்து வருஷம் ஆகுதுமான்றவங்களுக்கு ரெண்டாவது குழந்தையை அமைவது, எல்லாம் நவம்பருக்குள்ள ஜரூராக களமிறக்கி செய்து கொள்ளணும். நல்ல சமுதாயத்தில் பேர் புகழ் அங்கீகாரம் கிடைக்கிறது, நல்ல லாபம், யாருடைய உதவியாவது இப்போ கிடைக்கிறது, பெரியோர்களின் உதவி, முன்னோர்களின் உதவி, மூத்தோர்களின் உதவி, ஒரு குருமார்களின் வழிகாட்டுதல், ஒரு குருமார்களுடைய ஆசி, இதெல்லாம் உங்களை வாழ வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய இறைவனுடைய பரிபூர்ண அருட்கடாட்சம் கடகத்திற்கு இப்பொழுது சொல்லியாச்சு. இப்போ வந்து நல்லா வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் எல்லாம் போட்டு நீங்கள் உங்களுடைய எதிர்காலத்துக்கு என்னென்ன வேணுமோ எல்லாம் இப்போ அந்த காலகட்டம் வந்து சேர்த்து வைத்து கொள்வதுன்னு சொல்லியாச்சு. ஒரு சிலர்லாம் பிரான்ச் ஆரம்பிப்பது, நல்ல சம்பள ஹைக்கோட உங்களுக்கு வந்து நல்லா ஒரு தொழில் கிடைப்பது, உங்களுக்கு ஒரு உத்தியோக உயர்வு, நல்லா அரசு அவார்டு, நீதித்துறை, நிதித்துறை, அதே போல் வங்கித்துறை, நல்லா வந்து மருத்துவத்துறை, கலைத்துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் சாதனையாளர்கள் என்ற ஒரு வாழ்நாள் சாதனையாளர் விருதுகள் கிடைப்பது, எங்கு சென்றாலும் உங்களுக்கு பேர் புகழ் இதை தான் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்லா அதான் சொல்லணும், பத்தாம் இடம் தான் உங்களை யாரும் நிரூபிக்கக்கூடியது. நல்ல மாமியார் வீட்டோட நல்ல இணக்கம் ஏற்படுது. பெண்களுக்கு தான் மாமியார் வீட்டிலேயே ஒரு நல்ல பேர் எடுத்துகிட்டு அதுக்கு மேலே என்ன இருக்குது அவங்களுக்கு சந்தோஷம். கணவன் வீட்டில் வந்து ரொம்ப நல்லா நான் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நான் அவங்களுக்காக தான்றத ஒரு அங்கீகாரம் எனக்கு கிடச்சிருச்சு. அதுதான் பெண்கள் மாரல் சப்போர்ட்டு தான். அவங்க எல்லாம் அவங்கள பார்த்துக்குவாங்க, எல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டா போதும், அவங்க நல்லா கலந்துவாங்க. பெண்களுக்கு ரொம்ப அருமை. பெரிய பெரிய ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்குலாம் நல்லா லைம் லைட்டில் தெரிய வர்றது. ரொம்ப நீண்ட நாள் வந்து திருமணம்லாம் என்ன காரணத்தினாலும் தடைப்பிடிச்சு எல்லா வழிபாடும் பண்ணிட்டோமா, நல்ல பலத்தோட ஸ்தான பலத்தோட உட்காந்துருக்கிறாரு. இப்போ ஸ்தான பலத்தோட இருந்து நீங்கள் நினச்சா மாதிரியே பொருளாதாரத்திலேருந்து சூழல்ல இருந்து ஜாதக பொருத்தத்துலேருந்து அந்த மாதிரி வந்து அமைய போகுது. காதல் கற்கண்டாய் தித்தித்து நல்லா வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு ஹாப்பி லைஃப்பை கொடுக்க போகுது. பெற்றோர்கள் சம்மதத்தோட இனம் மதம் மொழி தாண்டி விருப்பப்படுறவங்களுக்கெல்லாம் திருமணம் நடக்க போகுது. நல்ல வண்டி வாகன யோகம் இதெல்லாம் ரொம்ப அருமை அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் மகரம் வந்து நிறைய கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு பார்த்தவங்களாம் அதுலேருந்து வெளியே வரக்கூடியது. அரசியல் அரசாங்கத்துறை தனியார் துறை எதில் இருப்பவங்களுக்கும் தலைமை பதவி வகிப்பவங்களுக்கும் நல்ல அரசியலை நல்லா சைனாக வருது. உங்கள் இடங்கள்ல உங்களுக்கான ஒரு வந்து ஒரு அச்சீவ்மெண்ட்ஸ்லாம் நீங்கள் சாதிப்பது எல்லாமே அருமை. திருமணம், குழந்தை பாக்கியம், தொழில், பொருளாதார முன்னேற்றம், தொழில் முன்னேற்றம், வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு நகர்வது அப்படின்னு சொல்லக்கூடிய அனைத்து விதமான முன்னேற்றங்களும் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்க போது. குலதெய்வ வழிபாடும் இஷ்ட தெய்வ வழிபாடும் நீங்கள் செய்து கொள்ள வேண்டியது இந்த காலகட்டம். ஓம் வம் வாராயியே போற்றி அப்படின்னு இருபத்தோரு முறை தினமும் சொல்லக்கூடிய மகரம் மிக சிறப்பான பலனை வந்து எட்டி பிடிக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ தஞ்சாவூர் வாராகியை வழிபடலாம். இல்லை வளர்பிறை பஞ்சமி தேய்பிறை பஞ்சமியில் வாராகியை வழிபடக்கூடிய மகரம் மிக சிறப்பான பாக்கியங்களை பெற்றுக்கொள்ளும். நல்ல வந்து சோதனைகள் எல்லாம் கடந்து ஒரு வெற்றி சாதனையாளராக வலம் வரும். மகர ராசியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் வந்து நல்லா ஸ்டேட் ஃபஸ்ட்டு வர்றது, நல்லா நீட் எக்ஸாம்லாம் அவங்களுக்கு வந்து ஈஸியாக முடித்து நல்லா கவர்மெண்ட் சீட்டு கோட்டாவில் வந்து உங்களுக்கு ஜேஇ இதெல்லாம் வந்து இன்ஜினியரிங் சீட்டு நினச்ச மாதிரி காம்படிட்டிவ் எக்ஸாம்லாம் அப்படி பண்ணிவிடுவேன். நீங்கள் உங்களால் அவங்களுடைய கல்வி நிறுவனத்துக்கும் உங்களுக்கும் வந்து பெருமை சேரக்கூடிய அருமையான நேரம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. பெண்களும் அப்படிதான், தொழில் செய்கிற இடமா இருந்தாலும் வீட்டில் இருந்தாலும் பிறந்த வீட்டு சொத்து கிடைக்கிறதுலேருந்து அவங்களே கூப்பிட்டு கொடுத்துருவாங்க. புகுந்த வீட்லேயும் நல்லா மதிப்பு மரியாதை, மன நிறைவு, மன மகிழ்வு. கிரகங்கள்லாம் அப்படி போயிடுச்சு இப்படி போயிடுச்சுன்னு எண்ணி கலங்க வேண்டிய அவசியமே இல்லை. எல்லாரும் வந்து நண்பர்களாக கை கொடுத்து உங்களுக்கு பலனை தருவதில் வந்து போட்டி போட்டு கொண்டு செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். மகரம் சிகரத்தை தொடக்கூடிய நாள் வந்து கொண்டிருக்கிறது. வெற்றி உங்கள் பக்கம். மகரம் வருட முற்பகுதியில் வந்து உங்களுக்கு ஜூன் வரைக்கும் கொஞ்சம் வம்பு வழக்கு வியாஜியங்களில் பணம் கொடுக்கல் வாங்கலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஜூனுக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து டேக் ஆஃப் ஆகிடும். அதே போல் உங்களுடைய கமிட்மெண்ட்ஸு இதெல்லாம் வந்து கூடுதல் கவனம் தேவை. அதே போல் உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். ஒரு ஹார்ட் சம்மந்தப்பட்ட விஷயம், அதே போல் வந்து ஒரு பேக் பெயின், உங்களுக்கு வந்து ஒரு இரவு நேர பயணங்கள் எல்லாம் வருட முற்பகுதியில் கொஞ்சம் எப்போவுமே கொஞ்சம் அலர்ட்டாக இருப்பது ரொம்ப சிறப்பு. அப்படி அப்படியே உங்களுக்கு கடந்து வரும்பொழுது வருட பிற்பகுதி உங்களுக்கான ஒரு சிறப்பான வருடம் நம்ம சொல்லியிருக்கிறோம். ஜூன்லேருந்து நவம்பருக்குள்ளே வேகமாக வந்து செயல்பட்டு உங்களுடைய பலன்களை வந்து சிறப்பாக செயல்படுத்தி கொள்ளணும். இந்த ராசிக்கான பலனை வந்து அருமையாக பார்த்துருக்குறோம். மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது தகவல்கள் வேணும், உங்களுக்கு வந்து ஒரு தொழில், திருமணம், இல்லை வேலை வாய்ப்பு, இல்லை எனக்கு எப்போதாம்மா என்ன காரியம் வந்து விரைவாக நடைபெறும் அப்படின்னு தே தேவைப்படும் சந்தேகங்களுக்கு கீழ்காணும் எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகள் பொருளாதாரம் சார்ந்து செயல்படுதா, இல்லை குழந்தை பாக்கியம் திருமணத்திற்காக செயல்படுதா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலமே நாம் தெளிவாக அறிந்து கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சுவர்ணலட்சுமி. இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.